அடுத்த செய்தியாக USAID, United States of Agency for International Development அப்படின்னு அவங்க அந்த ஃபண்டை வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. வெளிநாட்டு தலையீடுகள் நிறையா இருந்தது அந்த ஏஜென்சியால். அது கடந்த, அதாவது Donald Trump வந்த பிறகு பிப்ரவரி 16ஆம் தேதி அந்த எய்டை நிப்பாத்திட்டாங்க. அது உலகம் முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. இந்திய அரசாங்கம் எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, யுஎஸ் எம்பசி கிட்ட கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது அந்த ஏஜென்சி USAID agency இந்தியாவிற்கு யார் யாருக்கு எதற்காக செலவு செய்தது அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சபாஷ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்தியாவில் நடந்த அத்தனை ஆர்ப்பாட்டங்களுக்கும் அந்த பணம் தான் போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் ரெண்டு விஷயம் பாருங்க. இந்த நன்றி கெட்டவர்கள் அப்படின்னு ஒரு ட்ரைப் இருக்காங்க. நன்றி கெட்டவர்கள்னு ஒரு ட்ரைப். அவங்க யாரு அப்படின்னு கேட்டா ஜிஹாதிகளும் நக்சல்களும் எவாஞ்சலிஸ்டுகளும் தான் நன்றி கெட்டவர்கள். அந்தந்த நாட்டினுடைய பணத்தை உரிந்து கொண்டு அந்தந்த நாட்டை கவுக்கிறது தான் இவங்க வேலை. இப்போ இந்தியாவிலேயே இருக்கிற இந்துக்கள்கிட்டயே நீங்க எங்களுக்கு பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு நிலந்தாங்க, நாங்கள் பள்ளிக்கூடம் நடத்துகிறோம், நாங்கள் உங்களுக்கு கல்வி தாரோம் அப்படின்னு வாங்கிட்டு நிலத்தை வாங்கிட்டு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்த உடனே உன் தெய்வமெல்லாம் முட்டாள், என் தெய்வம் தான் உண்மை, உன் மூதாதையெல்லாம் முட்டாள்னு சொல்லிக்கூட கல்வி நிலையங்கள் யாரு? எவாஞ்சலிக்கலுடைய கல்வி. ஜிகாத்திகள் என்ன செய்கிறார்கள்? இதே வேலையை செய்கிறாங்க. இந்த நாட்டில் எல்லாம் நாங்கள் தான் மைனாரிட்டிக்கு தான் முதல் உரிமை என்று எல்லா காசையும் வாங்கி கொண்டு இந்தியாவுக்கு உண்மையாக இருப்பது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க JNUவில். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எந்த மார்க்சிஸ்டும் இந்தியாவுக்கு உண்மையாகவில்லை. ஆனால் இந்திய அரசாங்கம் கொடுக்குற எல்லா காசையும் வாங்கி சாப்பிட்றதுல அவனுக்கு இருக்கிற நிம்மதி எதுவுமே அவனை மாதிரி யாருக்கும் கிடையாது. இந்த USAID எதுக்காக யூஎஸ் கொடுத்தது அப்படின்னு கேட்டால் நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. இங்கே தான் ட்ரம்ப்புக்கு கோபம் வந்ததனுடைய முக்கியமான காரணம். USAID எதுக்காக கொடுக்கப்பட்டது என்றால் உலக நாடுகளில் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த காசை வாங்கினவன்லாம் யாருன்னா, நான் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு ஜனநாயகத்துக்கு சற்றும் சம்பந்தம் இல்லாத ஜிகாத்திகளும் நக்சல்களும் தான் அந்த காசை வாங்கினார். இன்னைக்கு இந்தியாவில் நீங்க பாருங்க, நான் தான் பெரிய ஜனநாயகவாதி அப்படின்னு ஜிகாத்திகள் பேசுறாங்களா இல்லையா? எந்த முஸ்லீம் நாட்டில் ஜனநாயகம் இருக்கு? நான் தான் பெரிய ஜனநாயகவாதி அப்படி கம்யூனிஸ்ட் பேசுறானா இல்லையா? எந்த கம்யூனிஸ்ட் நாட்டில் ஜனநாயகம் இருக்கு?
ஆனால் ஜனநாயகத்துக்கு என்ற காசை வாங்கி கொண்டு இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த காசை வாங்கி கொண்டு இந்தியால நக்சலத்தையும் ஜெகாத்தியத்தையும் புகுந்தினார்களே தவிர ஜனநாயகத்தை புகுத்தவில்லை என்பதை ட்ரம்ப் புரிந்து கொண்டார். உலகம் முழுக்க இதான் பண்ணாங்க, இங்கிலாந்துல இதான் பண்ணாங்க, ஐரோப்பிய நாடுகள்லயே அதான் பண்ணாங்க. அமெரிக்கா கொடுத்த காசு எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிராக போய்விட்டது என்பதை ட்ரம்ப் கண்டுபிடிச்சிட்டார். வாங்கினது அவன் காசு, வேலை பார்த்தது அவனுக்கு இல்லை. ஆகையினாலதான் அவர் நிறுத்திட்டார். நிறுத்திட்டா இதை இவன் யாரை வச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கான்? அத்தனை கம்யூனிஸ்ட். இப்போ பாகிஸ்தானே யூஎஸ் காசை வாங்கிட்டு யூஎஸ்க்கு துரோகம் பண்ண நாடு தானே. யூஎஸ்லேருந்தே காசை வாங்கி காசை வாங்கி காசை வாங்கி யூஎஸ்க்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்மொழிந்த நாடு தானே. ஆகையினால ட்ரம்ப் என்ன பண்ணார், இந்த எய்ட்ஸ் எல்லாம் நிறுத்து, எய்ட்ஸ் எல்லாம், அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அரசாங்கத்தினுடைய இப்போ ஒரே ஒரு உதாரணம் வச்சுங்க, தமிழ்நாட்டில் எடுத்துங்க, கன்னியாகுமரி மாவட்டம் தான் முத்ரா லோன் அதிகமாக வாங்கின லோன் தமிழ்நாட்டில். இந்தியாவில் அதிகமான முத்ரா லோன் வாங்கின மாநிலம் தமிழகம் என்றால், தமிழகத்தில் அதிகமான முத்ரா லோன் வாங்கின மாவட்டம் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
அந்த லோனை யார் வாங்கினா, அங்கே இருக்கிற சர்ச்செல்லாம் வாங்கி வாங்கி அங்கே இருக்கிற ஆளுகளெல்லாம் கொடுத்து நல்லா அவனை டெவலப் பண்ணி ஓட்டு போடும்போது பிஜேபிக்கு ஓட்டு போட்டது. நடந்ததா இல்லையா? நடந்ததா இல்லையா? அப்போ அரசாங்கம் யாருக்காக கொடுக்கிறதோ அந்த காசை வாங்கிப்பேன், ஆனால் அரசாங்கத்துக்கு எத்தாப்புல வேலை பார்ப்பேன். இது இந்த உதாரணம் USAIDக்கு பொருந்தும். அப்போ USAID இப்போ நிறுத்திட்டாங்க. நிறுத்தின உடனே இவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இது வரைக்கும் இந்தியாவில் அத்தனை போராட்டம். அதனால தான் சொன்னார் பிரைம் மினிஸ்டர் சொன்னார், இந்த பார்லமெண்ட் ஆரம்பிக்கும் போது முதல் முறையாக அந்நிய சக்திகளால் கலவரம் செய்யாத ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர்னார். இந்த கூட்டத்தொடர் எப்போதுமே என்ன ஆகும்னா, இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போது அந்நிய சக்தியிலேருந்து ஒரு பிரச்சனை வரும், காங்கிரஸ் கத்தும். இந்த தடவை காங்கிரஸுக்கு கத்தத்துக்கு வாய்ப்பு இல்லை, திமுக அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். வழக்கமாக காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வாங்கி கட்டுறதெல்லாம் திமுக வாங்கி கட்டி கொண்டார்கள். அதுதான் நடந்தது. ஆகையினால இந்த USAID இப்போ நிறுத்தி விட்டார்கள். ஆனாலும் கூட இந்த USAID வாங்கிட்டு தான் ஷாஹின்பாக் நடந்தது, சிஏஏக்கு எதிரான போராட்டம் நடந்தது, விவசாயத்துக்கு எதிரான போராட்டம் நடந்தது. எல்லா போராட்டமும் இந்த நக்சலும் ஜிகாதிகளும் அவங்கள்டேருந்து வாங்கின காசு, முதலாளித்துவ நாடுகிட்டேருந்து காசை வாங்கி இவங்க நக்சலும் ஜிகாதிகளும் பேசினார்கள். ஆகையினால இது ஒரு நல்ல வாய்ப்பு.
அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு துளசி கப்பாட் இங்கே வந்திருந்தாங்க. துளசி கப்பாட்டை பிரைம் மினிஸ்டர் பேசுகிறார், நாமெல்லாம் சேர்ந்து இந்த நக்சலையும் ஒழிக்க வேண்டும், இந்த டெரரிசத்தையும் ஒழிக்க வேண்டும் என்பதை பேசியிருக்கிறார். டெரரிசம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நக்சல் யார் பண்ணுறா, டெரரிசம் யார் பண்ணுறாங்கிறது தெரியும். நக்சலுக்கு பின்னாலே எவாஞ்சலிஸ்ட் இருக்கிறார்கள், டெரரிசத்துக்கு பின்னாலே ஜிகாத்திகள் இருக்கிறார்கள். ஆகையினால யார் யாருக்கு கொடுத்தீர்கள்? இந்த சோகால்டு லிபரல் ரைட்டர்ஸ் எல்லாருமே USAID தான் வாங்கினாங்க. இந்த லிபரல் ரைட்டர்ஸ் எல்லாம் ஜனநாயகத்தை சொல்ல மாட்டான், கம்யூனிஸ்டையும் நக்சலையும் பண்ணியிருப்பான், அவ்வளோதாங்க வித்தியாசம். ஆகையினால மிகப்பெரிய துரோகி, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றவன், அடுத்தவன் காசு வாங்கி வயிறு வளர்த்து அந்த காசு தந்தவனுக்கு வேட்டு வைக்கிறவன், அவர்கள் தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ட்ரம்ப் அந்த வேட்டை வைக்க ஆரம்பிச்சிருக்கிறார். நானும் உங்க கூட சந்துக்கிறேன், எனக்கு அந்த லிஸ்ட்டை கொடுத்துருங்க, பார்ப்போம், ஒத்த விடாம ஒழிச்சிருவோன்னு இந்தியா சொல்லியிருக்கு, ஆகையினால ட்ரம்ப் கொடுத்துருவார் அப்படின்னு நான் நம்புறேன்.